இப்போது நீங்கள் கேட்கப் போவது பிரதிபிம்பத்தின் கடன் என்ற முழு பயங்கர கதையின் ஒருங்கிணைந்த குரல் வழி கதையாகும். இது ஒரு அமைதியான இரவு. ஆர்யா என்ற பெண் அவளது பழைய படுகை அறையில் நிற்கிறாள். ஒரு பெரிய பழைய கண்ணாடி முன்பாக. அலமாரியிலிருந்து இரண்டு மெழுகுவர்த்திகளை எடுத்து கடக் என்று ஏற்றுகிறாள். அந்த சுடர் ஆடி நிற்கும் ஒளி தெரியுமா? கண்ணாடியில் அவளது சாதாரண பிரதிபிம்பம் தெரிகிறது. அவள் மெதுவாக ஒரு மந்திரத்தை முணுமுணுக்கிறாள். கண்ணாடி, கண்ணாடி, இப்போது காட்டு காலத்தால் மறைந்த முகத்தை. உடனே மெழுகுவர்த்தி சுடர்கள் வெடிக்கும் ஒளி போல வீசி ஆடுகின்றன, பிறகு அமைகின்றன.
Please like and subscribe Horror channel.
கண்ணாடியில் ஆரியாவின் பிரதிபிம்பம் இப்போது ஒரு விசித்திரமான அசிங்கமான புன்னகை பூத்துக் கொண்டு நிற்கிறது. ஒரு புன்னகை, அது ஆர்யாவின் முகத்தில் இல்லை. ஆரியா திடுக்கிட்டு கண்ணாடியை உற்றுப் பார்க்கிறாள்.